வணக்கம், இது TamilMurasu வழங்கும் IndrayaPanchangam. இன்று அக்டோபர் 11ஆம் திகதி சனிக்கிழமை. புரட்டாசி மாதத்தின் இந்த தேய்பிறை பஞ்சமி தினத்தில் உங்களுக்கான பஞ்சாங்கக் குறிப்புகளையும் 12 ராசிகளுக்கான விரிவான பலன்களையும் பார்ப்போம். விசுவாவசு வருடம் புரட்டாசி 25. இன்று இரவு 10:22 வரை பஞ்சமி திதி. நட்சத்திரம் இரவு 9:19 வரை ரோகிணி. சந்திராஷ்டமம் விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு. நல்ல நேரங்கள் காலையில் 7:45 முதல் 8:45 வரையும், மீண்டும் 10:45 முதல் 11:45 வரையும் அமைகின்றன. தவிர்க்க வேண்டிய RaahuKalam காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்று கிழக்கு திசைக்கு சூலம். சரி, இனி 12 ராசிகளுக்கான இன்றைய விரிவான பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். மேஷம், விருப்பங்கள் நிறைவேறும். சகோதர ஒற்றுமை பலப்படும். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு பற்றிய நல்ல செய்தி வரும். ரிஷபம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மிதுனம், பேச்சில் கவனம் தேவை. பயணங்களால் அனுகூலம் உண்டு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகம், மனதிலிருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். சிம்மம், உங்கள் திறமைகளால் சமூகத்தில் மதிப்பும் புகழும் உயரும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். கன்னி, சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். துலாம், கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படலாம். விருச்சிகம், எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புள்ளது. பழைய கடன்கள் வசூலாகும். தனுசு, புதிய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். தொழில் சம்பந்தமான பயணங்கள் லாபகரமாக அமையும். மகரம், செயல்களில் சில தடைகள் ஏற்படலாம். பொறுமையுடன் கையாள்வது வெற்றியைத் தரும். கும்பம், நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் அனுகூலம் உண்டு. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மீனம், திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இதுவே இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் ரேகா ஜுவல்லரி. நாளைய பஞ்சாங்கக் குறிப்புகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.